ஆரோக்கியமாக வாழ இயற்கை அறிவை பெறுவோம். வெள்ளைப்படுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாக்டீரியா, ஈஸ்ட்டு, கண்டிடான்றது, அப்புறம் வந்து நம்மளோட ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீஸியாக, ஸ்டிக்கியாக, ஸ்மெல்லோட இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெள்ளைப்படுதல்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு பெண்ணும் பியூபர்ட்டி அடைவதற்கு முன்னாடியும் சரி, பியூபர்ட்டி அடைஞ்ச பிறகு ஓவுலேஷன், அதாவது கருமுட்டை வெளியாயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இண்டிகேஷன்ஸ்க்காகவும், மென்சுரல் சைக்கிள் வரப்போகுது அப்படிங்கிற இண்டிகேஷன்ஸுக்காகவும் இந்த வெள்ளைப்படுதல் கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். இயல்பாகவே எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதை நம்ம வந்து ஒரு தொந்தரவாக நம்ம நினச்சிக்கிறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்போட சூடுநிலை மாறுறதுனால தான். அது மட்டும் இல்லாமல் தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த காரணங்களால உடலோட இயக்கங்கள் மாறுபடுது. இந்த உடல் இயக்கம் மாறுபடும் பொழுது அதனால் வந்து நம்மளுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு இது வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் காட்டன் இல்லாத உள்ளாடைகள் அணிவது அழகுக்காக, அதே மாதிரி காட்டன் இல்லாமல் உள்ளாடைகளும் இறுக்கமான உள்ளாடைகளும் அணிஞ்சிறதுனால அவங்களுக்கு அந்த நீர்த்தன்மை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான யூரினை அவங்க கண்ட்ரோல் பண்ணுறது குழந்தைங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. இதனால தான் இந்த வெள்ளைப்படுதல் ஒரு இயல்பான விஷயம் தொந்தரவாக நம்மளுக்கு வர ஆரம்பிக்குது. இது வந்து பஞ்சபூதத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நீர் மூலகத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. இதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எக்ஸ்டர்னலாக மெடிசன் எடுக்கிறோம், இன்டர்னலாக மெடிசன் எடுக்கிறோம். இந்த எக்ஸ்டர்னலாக எடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வெஜைனல் வாஷ் மாதிரி நம்ம வெஜைனல் வாஷ் பண்ணுறோம். இந்த வெஜைனல் வாஷ் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைஜீனிக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு ஆடை பார்த்துட்டு நம்மளே வந்து நம்மளோட இயல்பான வெள்ளைப்படுதலை அதிகப்படிதான் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி காட்டன் இல்லாத ஒன்று உள்ளாடைகளை அணிவதனால இஞ்சிற தன்மை இல்லாதனால அந்த எனக்கும் வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விளம்பரத்தை பார்த்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். இதனால் இயல்பாக இருக்கக்கூடிய இந்த வெள்ளைப்படுதலை வெஜைனலில் இருக்கக்கூடியதை ட்ரைனஸாக இது உண்டு பண்ணுது. இந்த வெஜைனல் ட்ரைனஸ், சின்னதாக இருக்கக்கூடிய அந்த வெஜைனல் ட்ரைனஸ்னால என்ன ஆக போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது முதன்மையாக இன்ஃபர்டிலிட்டிக்கு நுழைவு வாயிலாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு கரு முட்டை ரிலீஸ் ஆன உடனே அதோட இண்டிகேஷன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பெர்ம் உள்ள என்டர் ஆகிறதுக்கு இந்த மியூக்கஸ் செக்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த முதன்மையான அந்த நுழைவு வாயிலேயே நம்ம ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுறோம். இந்த ஹைஜீனிக் அப்படிங்கிற முறையினால இதை வாஷ் பண்ண ஆரம்பிக்கும். இதுக்கு ரொம்ப எளிமையான விஷயங்களை நம்ம பயன்படுத்தலாம். என்ன பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் எண்ணெய் குளியலை நம்ம பயன்படுத்தணும். உளுந்தங்களி இந்த மாதிரியான உணவுகள், உடலை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய உணவுகள் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். வெந்தயம், ஜீரகம் இது மாதிரியான உணவுகள்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். கத்தாழை இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம். உடல் சூடு நல்லபடியாக தணிஞ்சிட்டு இருந்தது.
அதுக்கும் இப்போ மேற்பட்டு நம்ம இன்டர்னலாக இருக்கக்கூடிய நோய்களை சரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த திருநீற்று பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆக்சிமம் பேசிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருநீற்று பச்சை இலைகளை அரைச்சி சாப்பிட்றதுனாலையும் செம்பருத்தி இலைகளை சாப்பிட்றதுனாலையும் அந்த உள்ளே ஏற்படக்கூடிய அந்த மியூக்கஸ் லேயரில் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட விதைகள் சப்ஜா விதை அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் நீரில் ஊற வச்சுட்டு அந்த இதை எடுத்துக்கிறதுனால இன்டர்னலாக வரக்கூடிய சூடு தணிஞ்சு அவங்களுக்கு வந்து அந்த வெள்ளைப்படுதல் குறைய ஆரம்பிக்கும். எக்ஸ்டர்னலாக இருக்குது, தொந்தரவாக இருக்குது, ஸ்மெல்லோடையும் கலர் மாற்றத்தோடையும் இருக்குது அப்படின்னா அதுக்கு எளிமையாக நம்ம வீட்டில் எப்பயும் பயன்படுத்தக்கூடிய கடுக்கா பொடியை மஞ்சளோட கலந்து ஒவ்வொரு தடவை யூரின் போகும்போதும் வாஷ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். பண்ணாலே நல்ல பலன் கிடைக்கும். அந்த பலனை நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க, நம்ம பேஷண்ட்ஸ் நிறைய பேர். அதனால நம்மளும் பயன்பெறும்.